வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAIMARK channel. நண்பர்களே, 14/2/25 நிர்மல் ட்ரா நம்பர் 419க்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம கெஸ்ஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸ்ஸிங் என்ன மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டு 480 480 ரிசல்ட்டு. நம்ம ஏபிசி போர்டில் எதுவுமே நம்மளுக்கு மேட்ச் ஆகலை. நேற்று ரிசல்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, my strong டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 0 ரிப்பீட்டடாக நம்ம கொடுத்துருக்கோம். சி போர்டில் 0 பாஸ் ஆகிருக்கு. நம்ம ஸ்ட்ராங் போர்டில் ரிப்பீட்டடாக 0 கொடுத்துருக்கோம் நண்பர்களே. பாருங்கள், இங்கே ட்ராட்ருக்களையும் 0 மிஸ் ஆகாமல் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ 0 நம்ம ஸ்ட்ராங்காகவே நம்ம எடுத்துருக்கோம் நண்பர்களே. பட் ஒரு காம்பினேஷனோடு நம்ம கொடுக்கறத மிஸ் பண்ணிட்டோம். 8 0 நம்ம ஒரு காம்பினேஷனோடு கொடுக்கறத மிஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. நேற்று பொறுத்தவரையிலையும் நம்மளுக்கு ரிசல்ட் மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க இன்றைக்கி கெஸ்ஸிங் ஒரு நல்ல கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். வாங்க கெஸ்ஸிங் பார்த்துருவோம் நண்பர்களே. 14/2 நிர்மல் ட்ரா நம்பர் 419க்கான கெஸ்ஸிங்கை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் 419 மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரா நம்பரோட கெஸ்ஸிங்கு மேட்ச் ஆகுது. ஒன்று ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்குங்க. 419 ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிட வேணாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஏ போர்டில் 5 7 4, பி போர்டில் 5 7 3, சி போர்டில் 5 7 1. ஏ போர்டில் 6, பி போர்டில் 4, சி போர்டில் 3 சப்போர்ட்டு கொடுத்துருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இந்த போர்டில் நம்ம கெஸ்ஸிங் எடுத்த நம்பர்ஸுக்கும் பெண்டிங் டேஸும் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏ போர்டில் 5 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 7 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் 5 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 7 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 3 6 4, 4 12 நாள். சி போர்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நாம் எடுத்த நம்பர்ஸ் 5 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 7 1 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 1 29 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 3 12 நாளாக இருக்குது. நம்மளோட கெஸ்ஸிங் நம்பர்ஸ் பெண்டிங் டேஸ் இதுதான் நண்பர்களே. நண்பர்களே, ஏபிசி போர்டில் ஒரு நல்ல நம்பர் கன்ஃபார்மாக இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. நான் எடுத்திருக்கிற கெஸ்ஸிங் நம்பர் என்னோடய தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே நண்பர்களே. உங்கள் கணிப்போட மேட்சானா மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம்.
நண்பர்களே, ஏபியில் 5 5 7 7 4 3 6 4 5 3 7 4, பிசியில் 5 5 7 7 3 1 4 3 3 5 4 1, ஏசியில் 5 5 7 7 4 1 6 3 4 7 5 3. நண்பர்களே, நான் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது நண்பர்களே. எனக்கு கான்ஃபிடென்ட் இன்றைக்கி அதிகமாகவே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏபிபிசி கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரெகுலர் ரிசல்ட்டில் எந்த காம்பினேஷனில் வருமோ அதே காம்பினேஷனில் தான் கொடுத்துருக்கோம் நம்ம. இங்கே நான் 2 நம்பர் நான் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்கேன். 5 7 இப்படி தான் எனக்கு கெஸ்ஸிங் கிடைக்கிது. ஸோ அதனால் உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதான்னு பார்த்துக்குங்க நண்பர்களே, செக் பண்ணிக்கங்க. ஓகே நண்பர்களே, ஏபிபிசியில் ஒரு செம்மையான ரிசல்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, my strong digit என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, my strong டிஜிட்டில் 4 9 2 1 6 9 1 9 4, 4 7 2 9 7 4 4 9 3. நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட்டில் 9 எனக்கு ஏ போர்ட்லேயும் இந்த பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் 9 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இங்கே கிடைக்கிது. ஸோ அதனால் 9 கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் நான் கொடுத்துருக்கேன். 3 போர்ட்லேயுமே எனக்கு 9 கெஸ்ஸிங்கில் கிடச்சிச்சு நண்பர்களே. அதனால் 9 நான் உங்களுக்கு இங்கே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். 9க்கு பவர் 6ன்னு குடிச்சிக்கிட்டால் கூட 6 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6ம் பெண்டிங்கில் காட்டுது. ஸோ 6 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 9க்கு பவர் அப்படியே 6 வர்றதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது நண்பர்களே. 6 இங்கே கொடுத்துருக்கேன், 9ம் கொடுத்துருக்கேன், 6ம் கொடுத்துருக்கேன். அட் the same time 7ம் கொடுத்துருக்கேன் பி போர்டில். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங் டிஜிட்டும் பார்த்துக்குங்க. இந்த நம்பரில் உங்களுக்கு கணிப்பில் ஏதாவது ஒரு நம்பர் வந்திருந்தால் எடுத்துக்கங்க நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேணாம். ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் 9 5 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் நண்பர்களே, 9 கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாகவே இருக்குது. வாய்ப்புகளும் 9க்கு ஃபேவராக தான் கெஸ்ஸிங் சார்ட் இருக்குது. ஸோ அதனால் 9 5 ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே ட்ரா ட்ரிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 6 4 3 6 5 9 6 9 1 4 6 5 4 9 5 4 6 1 4 6 3. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்கில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங் டிஜிட்டில் நான் சொன்ன மாதிரி தான் 9 6 9க்கு பவர் 4 நான் வச்சுருக்கேன். ட்ரா ட்ரிக்லேயும் இந்த மாதிரி தான் நம்பர் மேட்ச் ஆகுது எனக்கு. ஸோ ட்ரா ட்ரிக்லேயும் ஒரு நல்ல நம்பர், நல்ல ரிசல்ட்டு நாளைக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற நண்பர்களே.
பி போர்டு 6 9 5 4க்கு இங்கே இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன். ஓகே நண்பர்களே, பெஸ்ட் காம்பினேஷன் கொடுத்துட்ருக்குறோம், என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் 5 3 53 பிசி போர்டில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நண்பர்களே. எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர் 53. ஸோ 53 பிசியில் வச்சுருக்கேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ, பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளோட கெஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, நாளைக்கு ஒரு சிறப்பான ரிசல்ட்டோடையும் ஒரு செம்மையான கெஸிங்கோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK சேனலை. நன்றி நண்பர்களே, வணக்கம்.